நம்ம உடலோட மொத்த வியாதியையும் விரட்டக்கூடிய ஒத்த ரெசிபியை பார்க்க போகிறீங்க. அதுவும் காலையில் எடுக்க வேண்டியது. ஸோ எனதருமை குடும்ப உறவுகள் கவனமாக பாருங்க. இன்னைக்கு அறுவை சிகிச்சை செய்யணும்னு நிலையில் இருந்த மூட்டை பவுனம்மா மடக்கி கையிடுங்க. இதோ எந்த அளவுக்கு போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இன்னும் உள்ளே வந்து நம்மளை மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா வேற லெவலில் ரெக்கவர் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ அதுவும் கூடிய விரைவில் நடக்கும். இப்போ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சில விளக்கங்களை கொடுத்துட்றேன், நிறைய கேள்விகள் வச்சிருக்கிறவங்களுக்காக. ஸோ புதியவர்கள் உங்களுக்கு பொறுமை இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா அப்புறமா எடுத்து வச்சு பாருங்கள். இல்லை பார்க்காம போனாலும் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, தொப்பையை குறைக்கிற தருணத்தில், உடல் கழிவுகளை வெளியெடுத்து விசுற தருணத்தில், அதுவும் குறைந்த உடற்பயிற்சியை வச்சு நிறைந்த பலனை பெற தருணத்தில், இந்த மாதிரி வயதானவர்கள் உள்பட வாலிபர் வரைக்கும் வந்து பலன் பெறணுங்கிற தருணத்தில் இந்த உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அறுசுவை அமிர்தம், ஜீரோ ருபீஸ் செலவு. சரிங்களா? ஒரு ரூபா கூட செலவில்லாமல் நம்ம செய்யக்கூடியது இப்போ செய்து வச்சிருக்கிறோம். என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை பற்றி ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். தயாரிப்பு முறை என்னன்னு உடனே கேட்டுறாதீங்க. புதியவர்கள் உள்பட குடும்ப உறவுகள் ஏற்கனவே இருக்குது, பிளேலிஸ்டில் பார்த்துங்க. இது நாங்கள் எந்தெந்த தருணத்தில் பயன்படுத்துகிறோம், அதன் மூலிமா என்னென்ன பலனை பெறுறோம் அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறதுக்கான காணொலி. ஸோ கவனமாக பாருங்கள். நாங்கள் உங்களுக்கு பரிந்துரைக்கிறத, அதாவது நாங்கள் பயன்படுத்தி பலன் பெறுறோம்னு உங்கள் முன்னாடி பறைசாற்றுறத, சரிங்களா, ஒவ்வொரு முறையும் நாங்கள் பயன்படுத்துகிறோமாங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக வைக்கிறது. ஸோ அந்த எண்ண ஓட்டத்தில் பார்த்துங்க. இப்போது நேற்று மதியம், சரிங்களா, சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதம் செஞ்சாங்க. அந்த சாதம் செஞ்சு சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கிறதுல பவுனம்மா கையிட்டு உடச்சி தண்ணி ஊற்றி விட்டாங்க. சாதாரண டேப் வாட்டர் தான், ஃபில்டர் வாட்டர்லாம் கிடையாது. எங்கள் ஏரியாவில் பஞ்சாயத்து போர்டில் விடுறாங்க இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணி நல்லா வருது. ஸோ அதனால் நம்ம இப்போ அந்த தண்ணியை அப்படியே டைரெக்டாக பயன்படுத்துகிறோம். அவங்க விட்டதை அப்படியே இல்லை, தொட்டியில் விட்டு அதுக்கப்புறம் குடத்தில் வச்சு அதுக்கப்புறம் பானை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ பானையில் ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்து பயன்படுத்துகிறோம். ஸோ அந்த எண்ண ஓட்டத்தை புரிஞ்சுக்கங்க. நாங்கள் எந்த ஒரு கார்ப்பரேட் ப்ராடக்டையும் அந்த ஆரோ இந்த ஓரோ எல்லாம் நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஸோ இப்போது இதிலிருந்து முழுசாக அப்படியே வந்து எல்லா தண்ணியும் நம்ம பயன்படுத்த முடியாது. நம்ம முதல்ல புளி தண்ணீர் ஒன்று, இப்போ நீங்கள் பார்க்கறது மேலால தெளிஞ்சாப்புல இருக்கு இல்லைங்களா, அதை எடுக்கிறதுக்கு பேர் புளி தண்ணீர் ஒன்று. எதற்கு இந்த புளி தண்ணி ஒன்றுன்னா, இப்போ எடுக்கிறது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த புளி தண்ணீர் ஒன்றோட நம்ம கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கை போட்டு, இல்லை சீரகம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? சீரகத்தை போட்டு ஊற விட்டு அடிச்சுட்டு எக்ஸசைஸ் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் வேர்க்கும். இன்னும் கிட்னியில் கல் சட்னியில் கல் உள்ளவங்க இந்துப்பு சீரகத்தையும் போட்டுங்க. இன்னும் நெருஞ்சி முள் பொடின்னு, சரிங்களா? நெருஞ்சி முள் பொடி கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த நெருஞ்சி முள் பொடியும் இந்துப்பையும் சீரகம் போடுறதுனா போடுங்க, இல்லைன்னா அது ரெண்டே போதுமானது. இந்த புளி தண்ணீர் ஒன்றுக்கு பயன்படுத்துங்க. நாங்கள் பாதிக்கப்பட்டப்போ அப்படி தான் பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, உப்பு ஒவ்வொரு ஒரு நாக்குக்கு ஒவ்வொரு மாதிரி கேட்கும். ஸோ அதனால் இதுக்குள்ளே நம்ம உப்பு போட்டு கலக்க வேண்டாம். முதல்ல இதை டிவைட் பண்ணிக்குவோம். வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு வட்டலாக வச்சு ஒவ்வொரு கையும் எல்லாத்துக்கும் வச்சுக்கிட்டே வாங்க. ஸோ ஈவனாக பிரிச்சுக்குங்க. அடல்ட்டுக்கு, குழந்தைகளுக்கு கம்மியாக கொடுத்தா போதுமானது. ஸோ இது வந்து காலையில் குரு வித்தை பயிற்சியான ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி இரநூறு மூச்சுக்கள் குரு வித்தை இருக்கு இல்லைங்களா, அதை செய்துட்டு வர்ற மொதல் பசிக்கு இதை எடுக்கிறேன். தொப்பையை கரைக்கிறதுக்கான ஒர்க் அவுட்டு நல்லா வந்து எப்படி சொல்கிறதுங்க, இன்றைக்கி நிறைய ஒர்க் அவுட்டெல்லாம் பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. வார்ம் அப் எல்லா எலும்பு மஜ்ஜைகளையும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான ஒர்க் அவுட்டு, பவுனம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட மூட்டுக்கான ஒர்க் அவுட்டு, அப்டமலுக்கான ஒர்க் அவுட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களும் இவங்களுக்கான குரு வித்தையை முடிச்சுட்டாங்க, நானும் எனக்கான குரு வித்தையை முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் எடுக்கிற மொதல் இது இது எடுத்தால் அவ்வளவு பலன் கிடைக்கும். என்ன காரணம்னா, இதில் நம்ம உருவாக்கி இருக்கிற நம்ம உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள், மைக்ரோ ஆர்கானிசம், ப்ரோபயாட்டிக், என்னென்னமோ பேர் வச்சுக்கங்க. நம்ம சொல்கிறது உடலுக்கு நல்லது செய்யும் நுண்ணுயிரிகள் அது இருக்குது. இப்போது இதைய கரைச்சுட்டு இப்போ மேலால் இருக்கிறத எடுத்தீங்க அப்படின்னா புளி தண்ணீர் ரெண்டு. நம்மளுக்கு புளி தண்ணீர் ரெண்டு தனியாக பிரிக்க வேண்டியதில்லை. இப்போ இது கூடயே நம்ம எடுத்துக்குவோம். ஸோ பவுனம்மா வட்டில் எடுங்க. ஸோ பவுனம்மாவுக்கு ஒரு கை, நம்மளுக்கு ஒரு கை. ஸோ எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ஒரு நேரத்துக்கு கரெக்டாக இருக்கும், சரிங்களா? மூணு. ஸோ மூணு கரெக்டு. இப்போ இதில் தண்ணி இருக்குது, புளி தண்ணீர் ரெண்டு. ஸோ இந்த ரெண்டு புளி தண்ணீரும் நம்மளுக்கு தேவை. இந்த தண்ணியில் தான் அத்தனை விஷயம் இருக்குது மக்களை, நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒன்று ரெண்டு இல்லை, அம்புட்டு விஷயம் இருக்குது இந்த தண்ணியில் தான். ஓகே, ஸோ நம்ம இப்போ ஃபினிஷ் the matter தயார் பண்ணிட்டோம். இந்த புளி தண்ணீர் ஒன்றை அப்புறம் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போது இதில் நம்ம என்ன பண்ணணும், இங்கே பாருங்கள், கல்லுப்பு அவரவர் வாய்க்கு ஏற்றாற் போல். இப்போ நான் கல்லுப்பு இரும்பு கடாயில் வறுத்து பொடி பண்ணியிருக்கிறோம். எனக்கானதை நான் போட்டுக்கிறேன். பவுனம்மா நீங்கள் உங்களுக்கு பண்ணிக்கங்க. நல்லா கலக்கி விடுங்க. ஓகே, உப்பு நல்லா சேர்த்து கலக்கி விட்ருங்க. நைட்டு அந்த தண்ணி ஊற்றியில் உப்பை போட்டுறாதீங்க, சரிங்களா? காலையில் மட்டும்தான் போடணும். ஸோ இப்போ கிளறி விட்டுட்டு எனக்கு பெரிய பச்சை மிளகாய், பவுனம்மாக்கு மீடியம் சைஸு பச்சை மிளகாய், வெங்காயம் எனக்கு பாதி, ஸோ பவுனம்மா உங்களுக்கு பாதி. ஸோ எடுத்து வச்சுங்களா? ஸோ பச்சை மிளகாய் இப்படி கையில் வச்சுக்கலாம். சிவார்ப்பணம். இறைவா, இந்த மாதிரி இயற்கை உணவுகளை சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனது அருமை சிவபெருமானே, தொடர்ந்து இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றதுக்கு அருள் புரிவாயாக. ஓகேங்களா? ஸோ கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு ஆரம்பிக்கலாங்களா? வாங்க சாப்பிட்லாம். எப்படி செய்கிறதுன்னு செய்து போட்டிருக்கிறேன், நீங்களே வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. சிவார்ப்பணம். வெள்ளரிக்காய் மாதிரி இறங்கு இந்த பச்சை மிளகாய். அதுக்கு காரணம் இதில் புளிச்சிருக்கிற அந்த பக்குவம். இப்போ சாதமாக இருக்காது, இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் நம்ம சொல்கிற மாதிரி புரோட்டீன். ஓகேங்களா? இந்த பச்சை மிளகாயை திங்கிறதுக்கான ஒரு பக்குவம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. இப்போது இந்த பச்சை மிளகாய் எப்படி கடிக்கணும், எப்படி மெல்லணும்னு பாருங்கள். ஒரு வாய் சோறு, சோத்தை வாய்க்குள்ளே போட்டு ரெண்டு ரெண்டு தாட்டி மென்னுட்டு இதை கடிக்கையில் உதட்டை மூடி கடிக்கணும், காற்று படக்கூடாது. ஸோ கடித்த உடனே கப்புன்னு அந்த உதட்டை மூடி காற்றே உள்ளே விடாமல் அந்த சாதத்தோடு சேர்த்து நல்லா மென்று சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் பயந்துக்கிற மாதிரி காரம் வராது. ஸோ தைரியமாக இப்போ இந்த பச்சை மிளகாய் நான் மட்டும் இல்லை, அறுபத்தி நாலு வயதில் பவுனம்மாவும் செய்து காட்டுறாங்க. சாப்பிட்றத தெளிவாக பார்த்துக்கோங்க. வெங்காயம் முக்கியம், அதையும் கரெக்டாக எடுத்துகிட்டே வரணும்.
இப்போ என்னென்னா இதில் சாதம் நிறைய எடுத்து தண்ணி நிறையா இருக்குது. இப்போ இப்போ தண்ணி முதல்ல கொஞ்சம் குடிச்சிக்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, அந்த பக்கம் போடும், கையில் பாரு. ஸோ என்ன வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும், சரிங்களா? இப்போ தண்ணி குறைஞ்சிருச்சு. இப்போ பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ஓகே, சிந்தாம தின்ன எருமை. மூச்சை வெளியே விட்டு குனி, அப்போனா தான் குனிய முடியும். நல்ல மெப்பரப்பேன்னு நின்றுட்டே இருந்தீங்கன்னா குனிய முடியாது. நல்லா நோட் பண்ணிக்கங்க. கால் இப்படி அகட்டி போட்டிருக்காங்க. ஸோ அதை விட்டு குனியணும்னா மேலே தண்டு வடத்தை நேராக வச்சு மூச்சை ஃபுல்லாக வெளியே விட்டுட்டு இப்படி வந்தீங்கன்னா தான் வர முடியும். அதை தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. குருட்டு பூனை விட்டத்தில் ஏறின மாதிரி ஏறக்கூடாது. ஆ?
இந்த பச்சை மிளகாயை கடைசி வரைக்கும் கொண்டு வரக்கூடாதுங்க, முக்கால்வாசி இருக்கையிலே முடிச்சிடணும். சரிங்களா? அது போக காவாசி வெங்காயம் பழைய சோறும் மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஓகேங்களா? இப்படி முக்கால்வாசிக்கு மேலே வெறும் சோறும் அந்த வெங்காயத்தையும் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா ஏப்பம் வரையில் அந்த காரம் டிஸ்டர்ப் பண்ணாது. கடைசி வாய் வரைக்கும் பச்சை மிளகாய் வச்சுருந்தீங்கன்னா ஏப்பம் வரையில் மூக்குல கீக்குலையெல்லாம் பூந்து கண்ணில் தண்ணி வர்ற அளவுக்கு அந்த காரம் டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அதனால தான் சொன்னேன், முக்கால்வாசி இருக்கையிலேயே முடிச்சிருங்க பச்சை மிளகாய். இல்லைன்னா சாப்பிட்றத நிறுத்திடுங்க. தீரலைன்னா வெயிட், பர்ஃபெக்டாக ஏப்பம் வந்தாச்சு நிறுத்துன்னு அர்த்தம். ஸோ இதற்காகத்தான் எப்படி சாப்பிடணும் பழைய சோத்தையும் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறதுக்காகத்தான் இந்த ரியல் டைமிங். ஓகே, ஸோ இப்போ ஏப்பம் வந்துருச்சு, கொஞ்சம் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டுக்கலாம். வெங்காயம் அவங்களுக்கு ஏப்பம் வந்தாச்சு, நோட் பண்ணிக்கங்க. நீங்கள் அதிகமாக இருந்தால் வச்சிருமா, ஏன்னா அவங்களுக்கு வந்து அதை சமாளிக்கிற இது கஷ்டம், வயசானவங்க. ஸோ ஏப்பம் வந்தால் வச்சுருங்க. கொஞ்சம் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறமா அவங்க ஒரு பதினோரு மணிக்கு சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? நம்ம ஒர்க் அவுட்டு ஹெவினால இதே தாங்காது. அப்போ இன்னும் ஒரு மணி நேரத்தில் மறுபடியும் பசி ஆரம்பிச்சிடும். வெங்காயத்தை பூரா முடிச்சிட்டாங்க. பச்சை மிளகாய் எடுத்து காட்டுங்க. முக்கால்வாசி பச்சை மிளகாய் தீட்டாங்க. ஓகே, வயதானவர்கள் இது அறுசுவை அமிர்தம் தான். அதுக்காக ஏப்பம் வந்ததுக்கப்புறம் அடுக்கலான்னு இது பண்ணிடாதீங்க. நம்மளை மாதிரி ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணுறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ளே போட்டுக்குங்க. இது உள்ளே போகிற அளவுக்கு நல்லது தான். கணேஷ் ரெண்டு வாட்டி ஏப்பம் வந்தாச்சு. ஸோ பசிச்சு பருகணும், ஏப்பம் வந்தால் நிறுத்தணும். இதை மட்டும் கரெக்டாக கடைபிடிச்சிட்டிங்கன்னா எவ்வளவு அறிவறி லைஃபாக இருந்தாலும் உங்களை அசைக்கவே முடியாது. உங்கள் உடம்பு இரும்பு மாதிரி இருக்கும். அதாவது பசிச்சு சாப்பிடுங்க, ஏப்பம் வந்தால் நிறுத்திடுங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு ரெண்டு ஏப்பம் வந்தாச்சு, அம்மாவுக்கு ஏற்கனவே சாப்பிட்டதை நிறுத்தி ரெண்டு ஏப்பம் வந்தாச்சு. ஸோ அற்புதமான லைஃப் ஸ்டைல் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு வீட்டில் உள்ள குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் கல்டு கட்ட வரைக்கும் அத்தனை பேரும் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டியது, கடைபிடிக்க வேண்டியது முதல்ல இதுதான். குரு வைத்திய வாழ்வையில் பசிச்சு தான் சாப்பிடணும், ஏப்பம் வந்தால் நிறுத்தணும். இந்த மாதிரி சமணங்கால் போட்டு கீழே உட்காந்து தண்டு வடத்தை நேராக வச்சு எச்ச கலக்கி கூழ் மாதிரி ரசித்து ருசித்து சாப்பிடணும். அது பழைய சோறாகவே இருந்தாலும் சரிங்களா. எவ்வளோ பெரிய ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு பிடிச்சதாக இருந்தாலும் சரி, இந்த பழைய சோறு வரைக்கும் சரி. இந்த மாதிரி கீழே உட்கார முடியாதவங்களுக்கு ஏற்கனவே குரு வித்தை பயிற்சி போட்டிருக்கிற பவுனம்மாவும் ஒரு காலத்தில் இந்த மாதிரி சமணங்கால் போட்டு உட்கார முடியாது. இன்றைக்கி அவங்க மீண்டு வந்திருக்காங்க. பதிமூணு வருஷமாக இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இந்த ட்ரீட்மெண்ட் போகலாமா அந்த ட்ரீட்மெண்ட் போகலாமான்னு எல்லாம் இது பண்ணி கடைசியில் அவங்களே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு வித்தையை கண்டுபிடிச்சி அதுக்கு பேர் தான் குரு வித்தை. அந்த வித்தையை செஞ்சு அவங்களே மீண்டு வந்துட்டாங்க. உடனே அதெல்லாம் கல்லா கட்டுறதுக்காக வச்சுருக்கிறோன்னு இல்லை, இலவசமாக பவுனமாக செய்து போட்டிருக்காங்க. யார் யாருக்கு வேணுமோ உங்கள் சுய விருப்பத்தின் மேல் பின்பற்றிக் கொள்ளணும். நாங்கள் சொன்னோன்னு செஞ்சுட்டு ஏற்கனவே இருக்கிற மூட்டு கழிஞ்சு போச்சு அது கழிஞ்சு போச்சுன்னெல்லாம் நம்ம பொறுப்பு கிடையாது. பொதுநல நோக்கோடு வைக்கிறது புண்ணியத்துக்கு கொடுத்த மாட்டோம், பல்ல பிடிச்சி பாத்திரக்கூடாது. உங்களுக்கு தேவைன்னா பின்பற்றுங்க, இல்லைன்னா அந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போங்க. புதியவர்கள் குடும்ப உறவுகளை பவுனம்மாவும் சரி நானும் சரி உங்கள் முன்னாடி முந்நூற்றறுபத்தஞ்சு நாட்கள் நம்ம குரு வைத்திய வாழ்வியலை வாழ்ந்து காட்ட போகிறோம். அதில் என்னென்ன பலனை பெறுறோம், இல்லை பாதிப்பு ஏதாவது வருதா, அதையும் ஒத்துக்கணும்ல. எல்லாம் உங்கள் முன்னாடி வைக்க போகிறோம். அதுக்கப்புறமும் இன்னும் தெளிவு பெற்றுட்டு வேணும்னா பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இப்போ நம்ம அடுத்த ப்ராசஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, PounFoods மல்டி பர்பஸ் ஆட்டா மாவு தயாரிக்கணும். ஸோ அது நம்ம அரைக்கிற இடத்துக்கு கொண்டு போகணும். ரேஷன் கோதுமை, கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, ராகி, கம்பு, சோளம் ஆறு அணத்தை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். ஏற்கனவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது ஒன்றரை மாதம் இருக்குமாம்மா, ஒன்றரை மாதத்தில் தீர்ந்து போச்சு.
ஸோ இன்றைக்கி அரைச்சிட்டு வந்தால் தான் நைட்டு நம்ம சாஃப்ட் சப்பாத்திக்கோ இல்லை நம்ம சொல்கிற மாதிரி rich protein booster multi purpose atta தோசைக்கோ மாவு கிடைக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், நான் அடுத்து அந்த ப்ராசஸ் பண்ண போகிறேன். அங்கே அரைக்கிற இடத்துலையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ நான் எப்படி லைஃப் ஸ்டைலை க சர்வே பண்ணுறேன், இன்றைக்கி கிடைக்கிற பொருள்களை வச்சு. ரேஷன் கோதுமை, இப்போ நீங்கள் பார்த்த பழைய சோறு ரேஷன் பச்சரிசி, அதை பயன்படுத்தி வச்சது. நேற்று மத்தியானம் செஞ்சது, மீஞ்சு போனதில் தண்ணி ஊற்றி இன்றைக்கி எடுத்துருக்குறோம். நல்லா நோட் பண்ணுங்கள். ரேஷன் பாம் ஆயில், ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கரிசி, ரேஷன் துவரம் பருப்பு, ரேஷன் கோதுமைன்னு எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப காஸ்ட் கம்மிங்க இதையெல்லாம் வாங்கி செய்யறதுக்கு. இதுலேயும் கூட நீங்கள் சத்தானதாக செஞ்சுட்டு சாப்பிடல அப்படின்னா, இதில் கூட நீங்கள் நடுத்தர வர்க்க ஏழைகள் வந்து என்னால் செய்ய முடியலன்னு சொன்னால் அப்புறம் ஒன்றும் பண்ணுறதுக்கு வழி இல்லை. ஸோ அடுத்த லைவில் சந்திக்கிறேன், எடுத்து போடுற வெர்ஷன்லையும் சந்திக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு அள்ளி கொடுங்க. நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவுடன். நன்றி, வணக்கம் மக்களே.